அல்லேலூயா, ஸ்தோத்திரம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு எக்ஸசைஸ் கை. இந்த கையில் எல்லாத்தையுமே அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கையை வந்து நல்லா இப்படி டெய்லி தட்டணும். அப்புறம் கையை விரல்களை நல்லா தனித்தனியாக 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 அப்படி முறுக்கி இங்கே இருந்து நம்ம உடம்பு வரைக்கும் நல்லா தேய்க்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல தட்டணும், இந்த இடத்துல தட்டணும், இந்த இடத்துல தட்டணும். ஸோ இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேனா? இல்லைங்க. போகிற இடங்களில் சில க யோகா மாஸ்டர்ஸுங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிடக்கூடிய சூழ்நிலையை மனுஷன் உருவாக்கிக்கிடலை. நம்ம எத்தனை பேருக்கு கற்றுக் கொடுத்தாலும் அவங்க கொஞ்ச நாளைக்கு தான் செய்கிறாங்க, அப்புறமா விட்டுருதாங்க. அதில் ஒரு டீச்சரை பார்த்தேன். அவங்க ஒரு பெரிய யோகா இதில் போயிட்டு நாற்பதாயிரரூவா செலவு பண்ணி தங்கி யோகா கற்றுக்கிட்டு வந்தாங்களாம். அதாவது யோகாங்கிறது ட்ரில் அண்ட் யோகா. இப்போ எப்படிம்மா செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க விட்டு போச்சு. ஏன்? அவங்க டீச்சர் எக்ஸாம் டைமில் பேப்பர் திருத்துற நேரங்களில் நைட்டு தூக்கம் கெட்டு போச்சு. நைட் அண்ட் டே வேலை செய்கிறாங்க, அப்படியே கண்டினியூட்டி விட்டு போச்சு. ஆமாங்க, காசெல்லாம் புல்லடா, அது எனக்கு இல்லைடாம்பாங்க. வாழ்க்கையில் எல்லாமே இலவசமாக கிடைக்குது. ஆனால் நம்ம காசு கொடுத்து வாங்கி அதை யூஸ் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணுறோம். இதுதாங்க வாழ்க்கையாக இருக்குது. இதுதான் வாழ்க்கை. சரி, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி அஞ்சாவது எக்ஸசைஸ் சின்னதாக சொல்லிக்கிட்டோம் ஒன்று ஒன்றா. ஹாப்பி நியூ இயர். ஆமாங்க, என்ன ஹாப்பி நியூ இயர்? நாம் வறுமையில் பிறப்பதும் குறைபாடு உள்ளமாக பிறப்பதும் நாம் செய்த தவறுகள் இல்லை, அது இறைவன் செய்த தவறு. சரி, பிறந்துட்டோம், எப்படி வாழ்கிறோம்? அதில் சந்தோஷமாக வாழ்கிறோமா? ஆமாங்க, என்னைக்கு நாம் நூறுரூவா சம்பாதிச்சு தொண்ணூறுரூவாய்க்குள்ளே செலவு நிப்பாட்டுறோமோ அப்போ நம்மளுக்கு ஹாப்பி. என்னைக்கு நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் வரவுக்கு மேலே செலவு பண்ணால் அது happy Christmas, happy new year, no happy. அது வருஷ எண்டுகளில் வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். ஒரு கிறிஸ்மஸுக்கு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். என்னென்ன ஹாப்பி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் எல்லாம் வெயிட்டு தானா? பொதுவாக கேட்குற கேள்வி. ஆமாம், வெயிட்டு தான். கிறிஸ்மஸ் பயங்கர வெயிட்டு தான். வீட்டில் பிரச்சனை, காலையிலையும் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல, மத்தியானம் மட்டும் சாப்பிட்டேன். ஏன்னா மத்தியானம் மட்டும் சாப்பிட்டேன், மிக்க நாள் சாப்பிடல. என்னென்ன கிறிஸ்மஸ் அன்னைக்கு இப்படி சாப்பிடாம இருக்கிறீங்களா? ஆமாப்பா, கிறிஸ்மஸ் ஏசப்பா பிறந்தப்போ எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க, வானதூதர்கள் எல்லாரும் வந்தாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவ பிறந்த மேரியம்மா தாய் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, பட்டு வலியோடு படுத்து தானே கிடந்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் படுத்து கிடந்தேன்னாரு. அவருடைய சிந்தனையை பாருங்கள், எப்படி பிரச்சனையை எப்படி சந்தோஷமாக இருக்காருன்ட்டு.
Happy Christmas, happy new year. நல்ல ஒரு பண்டிகை. இந்த பண்டிகைகளை நாம் சந்தோஷமாக கொண்டாடுறோமான்னு கேட்டால், ஒருவங்க சொன்னாங்க, ஆனால் நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நானும் எங்கள் வீட்டுக்காரும் உட்காந்து ஜெபம் பண்ணோம். அப்போ புது வருஷத்தில் நாங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு பொக்கிஷம் என்னென்னா, நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையில் நம்ம ரொம்ப காரியங்களை கற்றுக்கிடுறோம். அதில் சிலதை ஏற்றுக்கிட முடியும், சிலதை ஏற்றுக்கிடவே முடியாது. அதில் எங்கள் அம்மாவுடைய வாழ்க்கையை நான் சில இதை ஏற்றுக்கிடவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா கவரிங் நகை வாங்கின காசை சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா, கவரிங் நகையை வாங்கின காசை சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா அதிலே பல கோல்டு நகைகளே வாங்கியிருக்கலாம். ஆமாங்க, நாம் லிப்டுக்கு போடுவோம், கவரிங் நகை போடுவோம், கடனுக்கு புடவை எடுப்போம். இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஒரு ஆடிட்டர் வீட்டில் போயிருந்தேன். அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் உட்காந்து சோபா அடிச்சிருக்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, என் புடவை என் வீட்டில் அஞ்சு செட்டு புடவைகள் தாங்க வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அதில் ரெண்டு ரேஷன் புடவைங்க, மீதி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சாரீஸே இல்லை. எங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் வறுமையிலேருந்து தொழிலை கற்றுக்கிட்டேன், வறுமையிலேருந்து வளர்ந்தேன். எங்கள் வீடு வீட்டுக்கார ஆடிட்ரு. நாங்கள் எடுத்த முடிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் எல்லாத்துக்கும் கணக்கே பார்க்குறோம். ஆனால் கணக்கு இல்லாமல் செலவு பண்ணுற ஜனங்களில் பிறந்து வளர்ந்ததில் நானும் ஒருத்தன் ஒருத்தி. அப்போது எங்கள் அம்மா அப்பா எப்படி தப்பு பண்ணாங்க, எங்கள் மாமனார் வீட்டில் என்ன தப்பு பண்ணாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே உணர்ந்தது வந்து அதுவே ஒரு ஹாப்பி தான். ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் பொறுப்பு இல்லாமல் குடி, போதை, பந்தா, செலவு அப்படின்னு இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறவராக இருப்பார். அந்த குடும்பம் எப்படியும் கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமான பந்தா செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த குடும்பம் கஷ்டத்தில் மாட்டிக்கிடும். அப்படி பார்க்க போனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து வீண் சண்டை போடுவாங்க, வீணாக பந்தா செலவு பண்ணுறவங்க, வீண் காரியங்கள்லாம் ஏகப்பட்டது பண்ணதெல்லாம் என் கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. அதே நேரத்தில் நான் இன்னொரு சொந்தக்காரங்களை பல பேருக்களை சுற்றி சுற்றி பார்க்கும்போது, ஏழையாக பிறந்தாலும் ஐஸ்வர்யவானாக இருக்கிறவங்க வீடுகளில் பார்த்தோம்னா வீண் செலவுகள் கம்மியாக இருக்கும், வீண் பந்தா கம்மியாக இருக்கும், வீண் செ செலவழிப்பு தன்மை கம்மியாக இருக்கும். அவங்க ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க.
அப்போ அந்த முன்னேற்றமான வாழ்க்கையை நாம் நோக்கி போகும்போது தான் happy Christmas, happy new year, happy வாழ்க்கை கிடைக்கும். அந்த ஹாப்பி வாழ்க்கை கிடைச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். கடவுள் பக்தி எவ்வளோ பெனிஃபிட்டுங்கிறது வேதங்களை படித்து வேதத்தின் பிரகாரம் வாழும்போது தான் ஹாப்பி நியூ இயராக இருக்கும். வேதங்களை படிக்காமல் வெறுமனையான பக்தி ஏழைங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அவங்க பணக்காரங்கிட்ட அதிகமாக இருந்தாலும் பக்தி ஒரு அபினை போன்றது, அது ஒரு போதைப் பொருளை போன்றது என்று சொல்கிறாங்க. அந்த போதைப் பொருள் போன்ற ஒரு பக்தி இருந்துச்சுன்னா அவங்க அந்த மதத்திலே அந்த வேதங்கள் சொன்ன பக்தியை ஃபாலோ பண்ணுவாங்களான்னா இருக்கவே இருக்காது. ஒரு ஏழை ஒரு ஏழை தன்னுடைய வறுமையிலிருந்து ரெண்டு காசை உண்டியலில் போட்டான். ஆமாங்க, பைபிளில் ஒரு ஏழையானவள் வறுமையிலிருந்து உண்டியலில் காசு போட்டால் அதே பெருமையாக இருந்தது. ஆனால் நம்ம சர்ச்சைக்கு உண்டியலில் காணிக்க போடுறோமோ இல்லையோ, சர்ச்சைக்கு காணிக்க போட்டாலும் அது நல்ல வழியில் செலவு பண்ணுறாங்களே இல்லையோ, அந்த வருமானங்களை எடுத்து அங்கே சண்டை போட அந்த சாப்டருக்கே நம்ம போக வேண்டாம். இவங்க தங்களோட உடைகளுக்கும் தங்களுடைய உணவுகளுக்கும் தங்களுடைய பெருமையான வாழ்க்கைகளுக்கும் செய்கிற பந்தா செலவுகள்னால அவங்க மேல் நோக்கி போனாலும் கீழ் நோக்கி வந்துக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம். அதனால் உலக மார்க்கமாக நாங்கள் செய்கிற பந்தா செலவு நாங்கள் பண்ணுறதே இல்லை. உலக மார்க்கமாக நாங்கள் பண்ணுற ஒரு அழிவான பாதைகளுக்கு போகிறது இல்லை. சகிப்புத்தன்மை இருக்காது, வீண் செலவுகள் இருக்கும். யாரும் சொந்த பந்தம் அத்தை அட்டன் பண்ண மாட்டாங்க. சொந்த பந்தம் முன்னாடி பெருமை பேசுவாங்க. இந்த சொந்த பந்தங்களே நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய வருமானங்களை ஃபாலோ பண்ணி நம்மக்கிட்ட கடன் கேட்பாங்க. அப்போ இது கடன் ஏன் வாங்குறா, எதுக்கு செய்கிறா, நம்ம முன்னோர்கள் தான் இப்படி கடனை வாங்கி கடனை வாங்கி வாழ்க்கையில் கெட்டு போயிட்டாங்க, நாமளும் அப்படி கெட்டு போகணுமான்னு சொல்லி அவங்களோட உட்காந்து பேச ஆரம்பித்தா அதனால் நூறு சொந்தங்கள் நம்மளுக்கு ஒன்றா சேர்ந்துடும். அதில் இந்த நல்வழியை தேடாத சொந்தங்கள் தானாக விலகிக்கிடும். அப்போது நல்வழியை தேடுவதும் நல்ல சொந்தங்களை பார்ப்பதுமே பெரிய ஒரு சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க விதவித விதவிதமாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் சில வீடுகளில் போகும்போது குடும்ப சண்டை நடந்துகிட்டு இருக்கோம். ஆமாம், அஞ்சு மூட்டை அத்தனையும் நீ வாங்கி வச்சியா, அஞ்சு மூட்டை அத்தனையும் வாங்கி வச்சியா அப்படின்னு சில வீடுகளில் கேட்பேன். அது என்ன அஞ்சு மூட்டை அத்தனையும் வாங்கி வச்சியா அப்படின்னுக்கிட்டு. அதாவது ஒரு கணவன் கல்யாணம் பண்ணிட்டாலே இன்ன இன்ன காரியங்களை நம்மளுக்கு செய்தே ஆகணும்னு ஒரு அக்ரிமெண்ட்டை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க வரவுக்கு மீறி செலவு பண்ணும்போது அந்த கணவன் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு கொடுத்தாலும் அங்கே ஹாப்பி நியூ இயர் இருக்காதுங்க. ஹாப்பி நியூ இயர் இருக்கவே இருக்காது. வெளியே வச்சுருக்கல happy new year happy new year, வீட்டுக்குள்ளே பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். ஹாப்பி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லலாம், வீட்டுக்குள்ளே பிரச்சனை இருந்திருக்கும். அதே நேரத்தில் கணவன் பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அங்கே ஹாப்பி நியூ இயர் இருக்காதுங்க. ஹாப்பி நியூ இயர் எங்கே கிடைக்குது? வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன். நீ குப்பையில் கிடந்தாலும் உன்னை புறாச்சிறகுகள் போல் முன்னச் செய்வேன். எளிமையிலிருந்து உன்னை நான் தூக்குவேன். ஆமாங்க, கடவுளை நோக்கி பார்த்து நம்மளை நம்மளே தாழ்த்தி வீண் பெருமைகளுக்கு இடம் கொடாமல் இயேசுவுடைய அன்பை நம்ம நேசிக்கும் போது கர்த்தர் நம்மளை நிச்சயமாக உயர்த்துவார். அலேலுயா, அலேலுயா, ஆமேன், ஆமேன்.